கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். அதிகமாய் சத்தம் விடும் போட்டி என்று போட்டி வைத்தார்கள். தங்களுடைய வாயினாலே பலமாய் சத்தமிடுகிறவர்கள், அதிலே யார் அதிக சத்தம் எழுப்புகிறார்கள் என்று சொல்லி போட்டி வைத்தார்கள். அதிலே என்ன வாசகங்களினாலும் அவர்கள் சொல்லிக் கொள்ளலாம். அப்படி நடத்திய ஒரு போட்டியிலே ஒரு நூத்தி பதினைந்து டெசிபல் அளவிற்கு சத்தமிட்டு முதற் பரிசை வென்றார். சத்தத்தை டெசிபல் என்ற ஒரு அளவிலே அளக்கிறார்கள். ஒரு பெரிய பாலத்தின் கீழே நீங்கள் நிற்கிறீர்கள், மேலே ஒரு பெரிய ட்ரெயின் போகிறது. அப்பொழுது அந்த பாலத்தின் கீழாக இருப்பவர்கள் எவ்வளவு சத்தத்தை உணர்கிறார்களோ அதைவிட ஒரு மனுஷன் தன்னுடைய வாயினால் போடும் சத்தம் பெரிதாக இருந்தது. அப்படி அவர் என்ன சத்தமிட்டார்? சண்டை போட்டீர்களானால் மண்டையை உடைத்து விடுவேன். அவர்கிட்ட கேட்டார்கள், இப்படி ஒரு வாசகத்தை எப்படி சொன்னீர்கள் என்று சொல்லி கேட்டார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், அது அடிக்கடி நான் சொல்லி பழக்கப்பட்டதுதான். நான் பாலைவனத்திலே ஆடு மேய்க்கிறவன். என்னுடைய ரெண்டு மூன்று பிள்ளைகளும் அவர்களும் ஆடு மேய்க்கிறார்கள். அவர்கள் தூரத்திலே ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கும் போது ஒருவருக்கொருவர் சண்டை போட்டுக் கொள்வார்கள். அப்பொழுது நான் இங்கிருந்து அவர்களை அதட்டும்படிக்கு சண்டை போட்டால் மண்டை உடைத்து விடுவேன் என்று சொல்லி சத்தமிடுவேன். அவர்கள் தூரத்தில் நிற்பதனால நான் அடிக்கடி சத்தமாய் அதை சொல்ல வேண்டியது இருக்கும். அப்பொழுது அவர்கள் சண்டையை விட்டு பிரிந்து போவார்கள். எனவே இது வழக்கமாய் சொல்லுகிற ஒரு வாசகம்தான், அதனால் தான் அதை நான் சொன்னேன் என்று சொன்னார். நாம் வேதாகமத்திலே உரத்த சத்தம் யார் இட்டார்கள்? எப்பொழுதெல்லாம் இடப்பட்டது? பத்து தொழுநோயாளிகள் இயேசுவிடத்திலே வந்து, இயேசு ஐயரே எங்களுக்கு இரங்கும் என்று சொன்னார்கள். நீங்கள் ஆசாரியனுக்கு உங்களை காண்பீங்கள் என்று சொன்னார். போகிற வழியிலே சொஸ்தமானார்கள். அப்பொழுது ஒருவன் திரும்பி வந்து இயேசுவின் பாதத்தருகே விழுந்து உரத்த சத்தமாய் தேவனை மகிமைப்படுத்தினான் என்று வாசிக்கின்றோம். அது ஒரு உரத்த சத்தமிடும் ஒரு நிகழ்ச்சி. நியாயாதிபதிகளின் புஸ்தகத்திலே கர்த்தருடைய தூதனானவர் போகீமுக்கு வந்து ஜனங்களை பார்த்து, நீங்கள் கர்த்தருக்கு கீழ்ப்படியாமற் போனீர்கள் என்று சொல்லி அவர்களுடைய குற்றத்தை உணர்த்தும் போது அவர்கள் சத்தமிட்டு அழுதார்கள். ஆம், தங்கள் பாவத்தை உணர்ந்தவர்களாய் சத்தமிட்டு அழுது ஆண்டவரை நோக்கி பார்த்தார்கள். யோனா தீர்க்கதரிசியின் காலத்திலே கண்டித்து உணர்த்தப்பட்ட போது நினிவேயின் மக்களும் ராஜாவும் ரட்டினால் தங்களை மூடிக்கொண்டு தேவனை நோக்கி உரத்த சத்தமிட்டு அழுதார்கள். ஆம், பாவத்தை உணர்ந்து பாவ மன்னிப்புக்காக கெஞ்சுகின்ற உரத்த சத்தம். இப்படி மூன்று உரத்த சத்தங்களை குறித்து நாம வாசிக்கின்றோம். நாம இருதயத்தில் இருந்தாவது கர்த்தரை நோக்கி எப்பொழுதாவது சத்தமிட்டிருக்கிறோமா? பாவத்தை உணர்ந்து சத்தமிட்டு கூப்பிடுவோம். மற்றவர்கள் காதுகளிலே கேட்பதற்காக அல்ல, தேவனிடத்திலே கேட்கும்படிக்கு இருதயத்திலிருந்து மகா சத்தத்தோடு கூப்பிட கடவோம். ஆனால் இன்றைக்கு பலவிதமான சத்தங்களை தேவாலயங்களிலும் எழுப்புகிறார்கள். சில கருவிகளை கொண்டு ஒலி எழுப்புகிறார்கள். சற்று நேரத்தில் எல்லாம் ஓய்ந்து விட்டு சாதாரணமாக திரும்பி விடுவார்கள், இருதயத்தில் எந்த மாற்றமும் இல்லாமல்.
அவர்களைப் போல் இல்லாமல் இருதயத்திலே மாற்றமடைந்தவர்களாய், பாவ உணர்வுடைந்தவர்களாய் நாம் கர்த்தரை நோக்கி இருதயத்திலே சத்தமிட்டு கூப்பிடுவோம். நன்றியுள்ள இருதயத்தோடு அந்த தொழுநோயாளி செய்தது போல தேவனை நோக்கி சத்தமிட்டு அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, துதியின் சத்தம், மனம் திரும்புதலின் சத்தம் உமக்கு உகந்ததாய் இருக்கிறது. எங்கள் இருதயத்திலிருந்து அப்படிப்பட்ட சத்தங்களை நாங்கள் எழுப்பி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த இந்த நாளிலும் எங்களுக்கு கிருபை செய்தருள வேண்டும் என்று கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் சுவாமி. ஆமேன்.